ஈழ இனப்படுகொலையப்ப நீங்கள் வந்து காங்கிரஸை ஆதரிச்சிங்க. அதிமுக bjp யுடைய பலம் இன்னைக்கு என்னவா இருக்குன்னா 11% வாக்கு வங்கியாக முன்னேறி இருக்கு. 3% இருந்து 11% முன்னேறி இருக்கு. இன்னைக்கு அதே டிடிவி தினகரன் bjp யுடைய அணியில் இருக்கிற நான் அதிமுக ஆதரிக்கிறேன், அதிமுக இரட்டைகளை வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போ யாரை வெற்றி பெறதுக்காக seeman வேலை செய்யணும்? அப்போ நீங்கள் திமுக ஒழிச்சு கட்டுறதுக்கு வந்திருக்கீங்களா, இல்லை திமுக மறைமுகமாக வெற்றி பெற நீங்கள் வந்திருக்கீங்க?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அரசியல் சூழல் பரபரப்பா இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம்,
இந்த காலகட்டத்தில் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. கூட்டணி குறித்து ஏதாவது முடிவுகள் எடுக்கப்படுமா, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்கப்படுமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. ஸோ அங்கே வந்து மீட்டிங்கில் edappadi palanisamy அவர்கள் சொல்லியிருக்காரு, tamilaga vetri kalagathai நாம் வந்து தேவையில்லாமல் விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து நம்ம ரெண்டு வகை எடுத்துக்கலாம். ஒன்று, அவங்க நாளைக்கு நம்ம கூட கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனால நீங்கள் விமர்சிக்காதீங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, அவங்கள வந்து நம்ம அளவுக்கு கொண்டு வர வேண்டாம், அவங்க இப்போதான் வளர்ந்து வரக்கூடிய கட்சி அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பார்வை பார்க்கலாம். எடப்பாடி அவர்கள் எதற்காக அப்படி சொல்லியிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க?
ஏற்கனவே இந்த மாதிரி நிறையா தடவை சொல்லிட்டார். இதுக்கு முன்னாடி பொதுக்குழு கூட்டங்கள்லையும் இந்த மாதிரி வந்து திமுக தான் நம்ம பிரதான எதிரி, திமுகவை தவிர பிற கட்சிகளை யாரும் விமர்சனம் பண்ண வேணாம் அப்படின்னு கட்சியினருக்கு அறிவுறுத்தினார்.
இல்லை, அது என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து vijay அவர்கள் டைரக்டா அதிமுகவை எதிர்க்கல. இந்த முறை எதிர்த்திருக்காரு அப்படிங்கும் பொழுது அந்த நேரத்தில் இப்படி சொல்றது என்ன நமக்கு காட்டுதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். நான் இதை எதிர்த்ததாக மட்டும் நான் பார்க்க மாட்டேன். ஏன் பார்க்க மாட்டேன்னா, இது ஒரு ஒரு அவர் தான் ஒரு நகைச்சுவையாக பண்ணதாக தான். என்னென்னா, முதல் கூட்டம் விக்கிரவாண்டி நினச்சி ஒரு கொள்கை தலைவராக நீங்கள் வந்து இவர்களை ஏற்றுக்கிட்டீங்கன்னா அண்ணாவையும் எம்ஜிஆரையும் நீங்கள் அங்கேயே வந்து அவருடைய படங்களை போட்டிருக்கணும். மதுரையில் வந்து போட்டுட்டு மதுரையில் தான் கட்சி எம்ஜிஆர் தொடங்கினார் 72ல் அப்படிங்கிறதுன்னு சொல்லி அதை ஒரு இதாக சொல்லி சொல்கிறது இருக்கு இல்லையா? அது என்னமோ ஒரு யாராவது ஒரு வந்து தப்பாக கைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் இருக்குன்னு சொல்கிறேன்னா, அடுத்த இப்போ ஃபஸ்ட்டு கூட்டத்தில் போட்டிங்க ஒரு 5 தலைவர்கள், காமராஜர், பெரியார், அஞ்சலை அம்மாள் போன்றவர்களை போட்டீங்க. இப்போ வந்து திடீர்னு எம்ஜிஆர், அண்ணா போன்றவர்களை உங்கள் கூட்டத்தில் பிரதானமாக வச்சுருந்தீங்க. நாளைக்கு புரட்சி தலைவியோ எடப்பாடியாரோ போட்டுருவாங்களோ அளவுக்கு போகுது. ஏன்னா எம்ஜிஆரை போல அப்படின்னா எம்ஜிஆரை போல களை பண்ணியிருக்கணும். எம்ஜிஆர் வந்து 67ல் இவர் அண்ணா ஆட்சிக்கு வருவதற்கே எம்ஜிஆருடைய பங்கு மிக பெருசு. 67ல் ஆட்சியை பிடிச்சாங்க. ஆனால் அது பிடிப்பதற்கு எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சாரமாக இருந்தார். அப்போ குண்டடி போட்டிருந்தார். எம்ஆர் ராதா சுட்டு கழுத்தில் குண்டடியோடு தான் வந்து இருந்தார். அப்போ அந்த குண்டடியோடு இருந்த புகைப்படங்கள் தான் அங்கங்கே சுவரெழுத்துகளாகவும் போஸ்டர்களாகவும் பேனர்களாகவும் ஓவியமாக வரைஞ்சும் தமிழ்நாடு முழுக்க அன்னைக்கு திமுக கட்சி பிரச்சாரத்தை எடுத்தாங்க. அதுதான் பிரச்சாரத்தில் மிகப்பெரிய பங்கு வகிச்சது. என்ன அப்போ ஏன் ஒரு கட்சி திமுக என்பது 52ல் தேர்தல் காலத்தை சந்தித்தாலும் அதிலிருந்து மெல்ல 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 வந்து 67 தான் ஆட்சி பிடிச்சாங்க. ஒரு 15 ஆண்டு. அதுக்கு நிறையா மாசான இப்போ மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு பத்திரிக்கை நடத்துவாங்க. திமுக என்பது இங்கே ஒரு திராவிட அரசுன்னு ஒரு பத்திரிக்கை இருக்கும், முரசொலி ஒரு பத்திரிக்கை இருக்கும், இது இல்லாமல் மாவட்டத்தில் ஒரு பத்திரிக்கை இருக்கும். சென்னை மாவட்டம், பாண்டிச்சேரிக்கு ஒரு, தென்னார்காடு அப்படின்னு ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு செய்தி நடந்துகிட்ருக்கும். இது ஒரு பக்கம். இப்படி எஜுகேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல வரேன். எஜுகேட் பண்ணாங்க, வேலை பார்த்தாங்க. பிரபலங்கள், அதாவது எம்ஜிஆர் போன்ற பிரபலங்களும் கட்சியில் இருந்தாங்க. அப்படி இருந்தே 15 வருஷம் உழைச்சி தான் மேலே வந்தாங்க. அடுத்தது எம்ஜிஆருக்கு முரண்பட்டு கட்சியில் வந்த, அதாவது திமுக முரண்பட்டு அவர் பொருளாளர் வந்து அவர் அடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றுக் கொடுத்தார். 1971ல் 205 சீட்டு திமுகவுக்கு. இது வரைக்கும் வரலாறு 205 சீட்டு திமுக ஜெயிச்சதே இல்லை. எம்ஜிஆர் பங்கெடுப்போட நடந்த அந்த அந்த 71 தேர்தல் தான். அதன் பிறகு முரண்பட்டு 72 கட்சி தொடங்கி 77 மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சி பிடித்தார். என்ன இப்போ இதுக்கான உழைப்பு இருக்குல்ல, எம்ஜிஆர் இதுக்கான எங்கே உழைச்சிருக்காரு? 67ல் அண்ணா 77 தான் அவர் ஆட்சிக்கு வந்தார், 10 ஆண்டுகள். அப்போ அதற்கு முன்னாடியே அரசியல் அனுபவம், அரசியல் வேலை, அதாவது புதுசாக வரல. அந்த அவர் எம்ஜிஆரும் எம்ஜிஆருடைய சகோதரர்களும் அதாவது தம்பிமார்களும் எப்படி இருந்தாங்கன்னா, இந்த அரசியல் அனுபவம் உள்ளவர்களாக, அரசியல் செயல்பாட்டாளர்களாக, கள செயல்பாட்டாளர்களாக இருந்தாங்க. இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, இன்றைக்கி தான் கட்சி ஆரம்பித்தாங்க. ஒரு 2 ஆண்டு தான் வச்சுக்கலாம். இந்த 2 ஆண்டுல என்ன அனுபவம், என்ன நீங்கள் அதிகமாக மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தீங்க, பரந்தூர் விசிட் போனீங்க, அதிகபட்சமாக உங்களோட மக்கள் இதுன்னா, அப்புறம் நீங்கள் வந்து உதவி பண்ணுறது வந்து அது ஒரு விழாங்க. இப்போ நம்ம திருமணத்துக்கு யார் வேணாலும் கூட்டலாம், அது ஒரு அதுக்கு எந்த எதிர்ப்பும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அதை தாண்டி ஒரு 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 போராட்டத்துக்கு மக்களை அணி திரட்டுறதுக்கு கஷ்டமாச்சே. போராட்டத்துக்கு மக்கள் வர மாட்டாங்கல்ல. நீங்கள் இங்கே திருமணத்துக்கு ஒரு 10,000 பேர் 1000 பேர் கூட்டுற கூட்டத்தால் நீங்கள் ஒரு போராட்டத்துக்கு 10 பேர் கூட்டத்தை திரட்டிடுவீங்க. அதான் கலை யதார்த்தம். அப்போ இந்த அரசியல் அனுபவம் வந்து உள்ளவர்களாக vijay இருக்கணும். அதாவதுங்க, திமுகவிலிருந்து எம்ஜிஆர் பிரிந்து போய் கட்சி ஆரம்பித்தாலும் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடிஞ்சது. ஏன்னா அவர்களும் புதியவர்கள் தான். இப்படி இப்படி vijay பின்னாடி இளைஞர்கள் கூட்டம் இருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு இளைஞர் கூட்டத்தை தான் அன்னைக்கு ஆரம்பிச்சது, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அனுபவம் உள்ள ஆட்கள் கூட இருந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அன்னைக்கு கூட இருந்தாங்க. அன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வலுவான கள போராளிகளாக இருந்தாங்க. அந்த 77 தேர்தலை சந்திக்கும் அவர்களும் கூட்டணியோடு தான் இருந்தாங்க. ஆக இப்படியான இடம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு vijay வந்து அப்படி இல்லை. அவர் என்ன பேசுகிறாருன்னா, போகிற போக்கில் எல்லாருமே சீண்டிட்டு போகிறது இருக்கு இல்லையா? நீங்கள் bjp கிண்டல் அடிக்கிறது, ஏங்க நீங்கள் bjp கிண்டல் அடிச்சிங்கன்னா அது போல் உங்க, ஏன்னா நான் அந்த கட்சி வந்து vijay விமர்சனம் பண்ணனால நம்ம அந்த விமர்சனத்துக்குள்ள அதிகம் போவானா நம்ம விடுறோம். ஏன்னா நீங்கள் இதே 2009 ஈழ இனப்படுகொலையப்ப நீங்கள் வந்து காங்கிரஸை ஆதரிச்சிங்களே, rahul gandhi போய் சந்திச்சார், rahul gandhi க்கு நாங்கள் ஆதரவு தரோன்னு சொல்லி vijay அவர் அறிவித்தார். EVKS Elangovan போய் பார்த்தாரு. EVKS Elangovan ஒன்றா இருந்த புகைப்படங்கள் முழுக்க தமிழ்நாடு முழுக்க பரப்பப்பட்டுச்சு. அதாவது நாங்கள் வந்து இதுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படிங்கன்னு. அப்போ ஏன் காங்கிரஸுக்கும் bjpக்கும் நீங்கள் என்ன வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க என்ன? ஆக ஒரு சும்மா ஒரு மதவாத கட்சின்னு அந்த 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 இதுக்குள்ள அடக்குவோன்னு. இப்போ அப்படி இல்லை bjp யுடைய நிலைமை. நீ bjp வந்து வளர்ந்து நிற்கிறாங்க, பல்வேறு விஷயங்களை சாதிச்சிருக்காங்க, மல்டிபிள் லீடர்ஸை தமிழ்நாட்டில் கொண்டு வந்துறாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு லீடர்ஸ் பாருங்களேன். பொன்னார் இருப்பார், தமிழிசை இருப்பாங்க, இலா கணேசன் இருப்பாங்க, சிபி ராதாகிருஷ்ணன் இருப்பாங்க, இப்படியான லீடர்ஸ் தான் இருந்தாங்க. இன்றைக்கி பாருங்கள், அடுத்த தலைவர் எல் முருகன், annamalai அவர்கள், இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள், இப்போ அஸ்வத்தமன், இந்த ஒரு சில இப்படி புதிய புதிய ஆட்களை வந்து நீங்கள் வெளியே தெரிய வைக்கிறாங்க இல்லையா? இப்போ என்னென்னா எல் முருகன் இப்போ ரெண்டு தடவை, நீங்கள் இதுக்கு முன்னாடி பொன்னார் அமைச்சராக இருந்தார்ல, இப்போ மீண்டும் பொன்னாருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களா? அதிகாரத்தை பகிர்ந்து தராங்க. என்ன இப்போ எல் முருகன் இதோட வாய்ப்பு எனக்கு என்னுடைய கணிப்பு bjp இதுவரை பார்த்ததுலேருந்து அடுத்த முறை அவர்களுக்கும் வாய்ப்பு, எல் முருகனுக்கு வேற ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்போ அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு மாநில தலைவருக்கு இன்னொரு மாநில தலைவருக்கு சமூக ரீதியாக தொடர்பு இருக்கா பாருங்கள். ஒரு சமூகமாக இருப்பார், இன்னொருத்தர் இன்னொரு சமூகமாக இருப்பார், இன்னொருத்தர் அந்த அதிகார பகிர்வு என்பது bjp கடைபிடிக்கிறாங்க. என்ன அப்போ இப்படி இருக்கிற இடத்துல இந்த கட்சியை நீங்கள் எதுக்கு விமர்சனம் பண்ணுறீங்க? அதாவது யார் நண்பன் யார் எதிரின்னு முடிவு பண்ணணுங்க. அதுதான் அதிமுக தெளிவாக சொல்லுது. ஏன் இப்போ மீண்டும் இந்த விஷயத்துக்குள்ள எடப்பாடி சொன்ன விஷயத்தை நினைவுபடுத்தினா, நாம் அவர்களை பெரிய ஆளாக நினைக்க வேணாம் அப்படிங்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் பாசிட்டிவான விஷயமா என்னென்னா சிறிய கட்சிகளோட கூட்டணிக்கு வந்து அழைப்பது. அடுத்தது நீங்கள் திமுகவை தவிர மீதி யாரையும் இது எதிர்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்ல வராங்க.
எதிர்க்க வேண்டியது.
ஏன்னா தனிச்சு நின்று வெற்றி பெற்ற கட்சி இது. 2016 தனித்து தேர்தலை சந்தித்து 234 தொகுதியும் இந்த சமகாலத்தில் இந்த 40 ஆண்டுகளை யாரும் தனிச்சு தேர்தலை சந்திக்கலை. ஆனால் அவர்கள் தைரியமாக முடிவெடுத்து 2016 புரட்சித் தலைவர் அவர்கள் முடிவெடுத்து சந்திச்சாங்க. அந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியும் பிடிச்சாங்க. என்ன அப்போ அது தனியாகவே முடியும். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு திமுக ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல, bjpயும் அதிமுக ஒரு மதவாத சக்தி, அவங்களோட இணைஞ்சிருந்து எதை கேடு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த bjp யை முதல்ல அதை தான் மீண்டும் மீண்டும் எடப்பாடி பயணத்தை ரொம்ப கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி அவர் இலா கணேசன் அவங்களும் ஒன்றா இருந்த கருணாநிதி இலா கணேசன் ஒன்றா இருந்த புகைப்படத்தையே அதிகம் காட்டி இது பண்ணார்.
நீங்க தான் முதல்ல கூட்டணி வச்சீங்க.
என்னென்னா bjp இன்று கூட இருப்பது மிகப்பெரிய வலுவாக அதிமுக இருக்குது. ஏன்னா 11% வாக்கு வங்கி அவங்க முன்னேறிட்டாங்க.
கண்டிப்பா.
3% இருந்தவங்க 2% 3% இருந்து இன்னைக்கு 2024 பார்லிமெண்ட் election இல் 11% வாக்கு வங்கி வாங்கியிருக்காங்க. ஆக அப்போ இந்த பாசிட்டிவாக இருக்கிறத வந்து எடப்பாடியார் மிக நேர்த்தியாக, என்ன நேர்த்தியானா திமுக மட்டும் டார்கெட் பண்ண, ஆல்ரெடி நம்ம பலமாக தான் இருக்கிறோம். அவங்க திமுக பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க, அது மக்கள் நம்பலை. ஏன் நம்பலைன்னா கூட கூட்டமும் மாற்றமும் இவரோட செயல் திட்டம் என்ன, அது ஒவ்வொன்றுமே மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறாங்க, எடுத்து சொல்லுங்கங்கிறாங்க. ஆக இதை மக்களுக்கு என்ன, இப்போ இந்த லேப்டாப் திட்டம்லாம் பாருங்கள், அதெல்லாம் மிகப்பெரிய மக்கள் பயனடைஞ்ச ஒரு திட்டம். ஒரு சாதாரண ஒரு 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 கூரை வீட்டுக்கே இருந்து அரசு பள்ளிக்கு போன மாணவனுக்கு ஒரு சைக்கிள், லேப்டாப்பு போன்ற விஷயங்கள் வந்து எவ்வளோ பெரிய விஷயமா இருந்துச்சு. அவன் லேப்டாப்லாம் பார்த்து, அவன் ஃபோனே டச்சு ஃபோனே பார்த்துருக்க மாட்டாங்க, அவன் கையில் ஒரு லேப்டாப்பு கொடுத்தாங்க. 20 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்த ஒரு கட்சி என்ன, அந்த லேப்டாப்பை நிறுத்திட்டாங்க. மீதி மீதி திட்டத்துக்கு பணம் இருக்குது, இதுக்கு மட்டும் எங்கிட்ட பணம் இல்லை. நீங்கள் கார் பந்தயத்துக்கு நான் உங்களை 40,000 கோடி செலவு பண்ண பணம் இருந்துச்சுலங்க, லேப்டாப் கொடுக்க உங்களுக்கு பணம் இல்லையா? கார் பந்தயம் அவசியமா, மாணவர் லேப்டாப் அவசியமா? அதாங்க ஒரு டெக்னாலஜியோட இம்பார்ட்டன்ட். இப்போ ஏஐ வருதுன்னா ஏஐயுடைய முக்கியத்துவம் நம்ம உணர்ந்து அந்த டெக்னாலஜிக்குள்ளே நம்ம போயிடணும். போனால் தான் அடுத்த முன்னேற்றத்தை எடுக்க முடியும். இன்றைக்கி டச் ஃபோனை பயன்படுத்த மாட்டேன், பட்டன் ஃபோன் தான் பயன்படுத்தினா எவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு ஃபோனில் நேரடியாக ஒருத்தர் பேசிக்கலாம், என்ன செய்திகளை பரிமாறலாம். இப்போ ஒரு ஒரு செய்தி இருக்கா, அந்த செய்தியை புகைப்படம் எடுத்து அதை அனுப்பலாம். இப்படியான வசதிகள் இருக்கிறதுனால தான் இப்போ பண்ணுறோம். அப்போ அடுத்த தொழில்நுட்பம் கற்றுக்கணும், அது கற்றுக்கு தான் அப்பயே மாணவ ஏழை மாணவர்களுக்கு அனுமதிக்கு தான் லேப்டாப்பை கொடுத்தாங்க. அந்த திட்டத்தை நிறுத்திட்டீங்க. என்ன இப்படி இந்த அதிமுக அரசு செய்த திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொன்னாலே இந்த கட்சி ஆளுங்கட்சி அதிமுக வந்துடும். அதனால் அதை ஒட்டி தான் இந்த விஷயம் இருக்கிறத தவிர இப்போ vijay போன்றவர்கள் முதிர்ச்சி இல்லாமல் இதை பேசுகிறாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே. நீங்க இந்த டெக்னாலஜி இதெல்லாம் பத்தி பேசுனீங்க. ஸோ இது போன்ற டெக்னாலஜிகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரோ? அவர் வெளிநாட்டுக்கு இப்போ பயணப்பட்டிருக்காரு. அதற்கான நோக்கம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இவர் போகிற ஒவ்வொரு பயணங்கள்லையுமே நான் முதலீடுகளை இழுக்கிறேன், முதலீடு இழுக்கிறேன்னு.
ம். ம்.
முதலீடு இழுக்கிறதுனா ஆல்ரெடி ஒரு ரன் ஆகிட்டு இருக்கிற கம்பெனிக்கு, இங்கே ஆல்ரெடி ஒரு ஹுண்டாய் கம்பெனி இருக்குது, ஒரு கியா மோட்டார்ஸ் இருக்காங்க, அப்படி இருக்காங்கன்னா இவர்களுடைய ஒப்பந்தங்களை மீண்டும் புதுப்பிச்சு கொள்வது, அதையும் இந்த கணக்கில் கொண்டு வராங்க.
ம். ஓகே.
இப்படி தான் ஒவ்வொன்றையும் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ இவருடைய நண்பரை காங்கிரஸ் சொல்கிறாங்களே, அவர் ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, அவர் 35,000 கோடி இதை வந்து கொண்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
2024 ஆகஸ்ட்டில் அவர் ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு அமெரிக்கா போன்ற இடத்துங்களுக்கு. அந்த சுற்றுப்பயணத்தில் இவர் 31,000 கோடியை வந்து அவர் ரேவந்த் ரெட்டி வெளிநாட்டு முதலீடு இழுத்துட்டு வர்றாரு தெலுங்கானா மாநிலத்தில். அதுபோல் கர்நாடகாவில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய தொழில்துறை அமைச்சர் அவருக்கு போய் ஒரு 25,000 கோடி முதலீடை கொண்டு வராங்க. அதே சமகாலத்தில் இவர் என்ன பண்ணார்னா ஒரு 7,600 கோடி தான் முதலீடை கொண்டு வராரு. வித்தியாசம் எப்படி பாருங்கள், இவர்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கள் தான் பல மடங்கு அதிகமாக இருக்குது.
ம். பல மடங்கு அதிகமா இருக்கு.
அப்போ இப்படியான விஷயத்தை தான் எடப்பாடியார் வந்து ஒவ்வொரு ஆண்டுமே கொரோனா காலத்தில் மட்டும் எடப்பாடியார் அவர்கள் வந்து ஏறத்தாழ 60,000 கோடி வந்து முதலீடு இழுத்துட்டு வந்தாங்க. கொரோனா காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். என்ன, அதற்கு முன்னாடி அதாவது 2019 8,600 கோடி ரூபாய் முதலீடை வந்து எடப்பாடியார் வந்து அவர் அமெரிக்கா சுற்றுப்பயணத்தில் லண்டன், அமெரிக்கா லண்டன் போன்ற இரு நாடுகளுக்கும் போனார். இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும். அப்போ 8,600 கோடி முதலீடை கொண்டு வந்தார். அப்போ தான் அப்போ நிறைய கேள்விப்பட்டிருக்க பாருங்க, கிங்ஸ் மருத்துவமனையுடைய ஒரு இதை இங்கே தொடங்கணும்னு சொல்லி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் எடப்பாடியார் தலைமையில் நடந்த கையெழுத்தாச்சு, ஒப்பந்தம் ஆச்சு. ஆக இது வந்து ஏன்னா இவர்கள் இப்படியே ஒரு தெளிவான ஒரு இப்போ கிங்ஸ் மருத்துவமனை இங்கே வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு அப்படி சொல்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இவர்கள் செய்யலை. ஏன்னா இது வந்து 2019, அடுத்து கொரோனா வந்துருச்சு 2021 காலத்தில். அந்த கொரோனா காலத்துலேயும் ஒரு 60,000 ரூபாய் முதலீடை வந்து இவர்கள் கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து அதிமுக செஞ்சுது. ஆனால் இவர்கள் செய்யலை. இவர்கள் கூட இருக்கிற நண்பர்கள் செஞ்சதே செய்யலைங்க. அதாவது காங்கிரஸ் முதலமைச்சர்களும் மற்றவங்க செஞ்சதை கூட இவர்கள் செய்யலை. திமுக என்பது ஒரு எண்ணிக்கை அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு இது நாடகம் நடத்துகிறாங்களே தவிர உண்மையான வளர்ச்சியை நோக்கி அவர்கள் நகரலை. மீண்டும் மீண்டுமே அவர்கள் இந்த ஓட்டு அரசியலை வந்து மக்களை ஏமாற்றுகிற அரசியல் தான் செய்கிறாங்க. என்ன இப்போ மனுக்கள் அங்கே அங்கே போச்சு, வைகாத்தில் மதந்துச்சுன்னு சொல்கிறோம். இதே மாதிரி மனுக்களை தானே அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பயணம் சுற்றுப்பயணம் போனப்போ வாங்கினார். ஒவ்வொரு பெட்டிலையும் வாங்கி போட்டார். இதில் ஆட்சிக்கு வந்தோடனே திறந்து பார்த்து குறைகள் அந்த மனு என்னாச்சு?
இல்ல சார், அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மனு நாங்க கொடுத்ததே இல்ல, இது வேணும்னே எதிர்கட்சிக்காரங்க அவங்களா எழுதி அவங்களா போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அப்போ அந்த அரசு முத்திரையும் சீலும் எங்கேருந்து வந்துச்சு?
ம்.
வட்டாட்சியர் முத்திரை இருக்குல்ல, செய்தி நிறுவனம் அதை அந்த ஊடகம் வெளியிடுதுல்ல, என்ன முத்திரையோடு தானே வெளியிடுறாங்க.
ம்.
முத்திரையோடு போட்டால் அந்த முத்திரையை வந்து அப்போ அந்த முத்திரை மிஸ்யூஸ் ஆனால் அது உங்களுடைய தவறு தானே. என்ன இது உண்மைதான். உண்மையாக இருக்கிற தொட்டு தான் அந்த சிவகங்கை மாவட்டத்துடைய ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர்கள் நடவடிக்கை எடுப்போம், துறை ரீதியாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி அதுக்கு விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க.
ம். ம். ஓகே.
என்ன அதனால் வந்து அது பொய் கிடையாது. என்ன மனுக்கள் ஒரு பெயரளவுக்கு பெறப்படுது, மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரமாக, ஒரு திமுகவின் பிரச்சாரமாக உங்களோட ஸ்டாலின் திட்டம் பயன்படுது.
ம். நான் வந்து நிறைய இடங்கள்ல மக்கள் கருத்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். Pesu Tamizha Pesu சார்பா நான் கூட ஒரு 5 தொகுதிக்கு போயிட்டு வந்தேன். அங்க வந்து திமுகவுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அவங்க சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அந்த கூட்டணி பலம். திரும்பவுமே திமுக ஆட்சிக்கு வந்துடும், அதற்கு காரணம் அவங்களுடைய கூட்டணி பலம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதிமுக கூட்டணி பாஜக இருந்தாலும் தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்காங்க, இப்ப ஜான் பாண்டியனுடைய கட்சி இருக்கு, புதிய நீதி கட்சி இருக்கு, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் இருந்தாலுமே அந்த அளவுக்கு இந்த கூட்டணி வலுவா இருக்கா அப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியில இருக்கு. ஸோ மக்கள் மத்தியில அந்த கேள்வி இருக்கலாம். ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்ற பலம் வந்து அதிமுக இருந்துச்சு. அதான் நான் 2016 தேர்தலை சந்திச்சாங்கன்னு சொன்னேன். கூட்டணியும் இவர்கள் சொல்வது போல் முரண்பாடான கூட்டணி இங்கே கிடையாது. என்ன ஏன்னா திமுகக்குள்ள முரண்பாடாக கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கேரளாவில் எதிர் எதிர் கட்சி, ஆனால் இங்கே வந்து ஒரே கூட்டணியில் திமுகவின் கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆக இவர்கள் வந்து பொய்யா மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. என்ன பொய்யா கொண்டு போகிறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மக்களுக்கு பலமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத கொண்டு போகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பலம் இல்லை. பலம் இல்லாத பயந்து தான் வந்து இப்போ எடப்பாடியார் போன சுற்றுப்பயணத்தில் அவங்க எதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பணும்? ஏன்னா அது அச்சத்தின் வெளிப்பாடு தான். ஏன்னா ஏன் அது தவறுன்னு சொன்னோன்னா, 9:45க்கு பேஷண்ட்டுக்கு அந்த மீட்டிங்கை கிராஸ் பண்ணுறாரு. அந்த பேஷண்ட்டை பிக்கப் வந்து 11:45 அவர் பேட்டி கொடுக்குறார், சம்மந்தப்பட்ட ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்கிறார். அப்போ என்னென்னா அது அச்சத்தின் வெளிப்படுத்துறாங்க. அது இது ஒரு தேவையில்லாத சலசலப்பு. நாளைக்கு உண்மையாக ஒரு நோயாளி பாதிக்கப்பட்டால் எப்படி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆக என்னென்னா அதிமுக அணியுடைய பலம் அப்படிங்கிறது எப்படின்னா, அதிமுக இருக்கிற bjp யுடைய பலம் இன்றைக்கி என்னவா இருக்குன்னா 11% வாக்கு வங்கியாக முன்னேறி இருக்குது.
ஓகே.
3% 11% முன்னேறி இருக்குது. ஒவ்வொரு மாவட்ட அளவுக்கும் மாவட்ட தலைவர்கள் மக்களுக்கு பிரசித்தி பெற்ற மாவட்ட தலைவராக மாறியிருக்காங்க. bjp க்கு பாஜக அதிமுக மாவட்ட செயலாளர்கள்லாம் முதல்ல ஒரு கேண்டிடேட் 30 பேர் 30 பேர் கேண்டிடேட் இருப்பாங்க கிண்டல் அடிச்சதெல்லாம் உண்டு.
அதிமுக பாஜக ரெண்டு
இன்றைக்கி வந்து பலம் வாய்ந்த தலைவர்களாக bjp யுடைய தலைவர்கள் மாறி இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டுமே இந்த இப்போ அதிமுக bjp யுடைய 11% வாக்கு வங்கிங்கிறதே அவங்களை அச்சத்தை மூட்டுது திமுக அணிக்கு. ஆனால் வெறும் 6% தான் வந்து அதிமுக ஆட்சி இழந்தது. இந்த 20 லட்சம் வாக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 20 லட்சம் வாக்குகளை தான் ஆட்சி மாற்றமே நடந்துச்சு.
வெறும்
அப்போ இந்த 20 லட்சங்கிறது இதில் டிடிவி தினகரன் 10 லட்சம் ஓட்டம் பிரித்தார். இன்றைக்கி அதே டிடிவி தினகரன் bjp யுடைய அணியில் இருக்கிற நான் அதிமுக ஆதரிக்கிறேன், அதிமுக இரட்டைகளை வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு தான் சொல்கிறார். அப்போ டிடி கூட போனாலும் அதிமுக ஆட்கள். இப்போ அவர் டிடிவி வந்து அதிமுக ஆதரிக்கும் போது அப்போ அந்த ஓட்டுகள் அப்படியே வரும்ல. வந்தால் உங்களுக்கு டிடிவியுடைய 10 லட்சம் ஓட்டும் bjp யுடைய இந்த 11% வாக்கு வங்கியும் இணையும் போது வெற்றி பெற்றுடலாம். அடுத்தது இது என்ன உங்களுக்குன்னா, vijay உம் seeman ராமதாஸ் 3 பேர். இந்த 3 பேர் வந்து யாருக்கு போகிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. இந்த 3 பேரில் ராமதாஸ் அமைதி, ஏன்னா எல்லா தேர்தலையும் நேரங்களையும் அவர் அமைதியாக தான் இருப்பார். தேர்தல் நெருக்கத்தில் மட்டும்தான் அவர் வந்து கூட்டணிங்கிறத உறுதிப்படுத்துவார். ஆனால் அவர் இது வரைக்கும் அவர் பாஜக கூட்டணியில் தான் இருக்கார். என்ன பாஜக தலைமையிலான கூட்டணியில் இருப்புன்னு தான் அவரும் பதில் சொல்கிறார். என்ன அன்புமணி உட்பட. ஏன்னா சமீபத்திலுடைய அன்புமணியுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக தான் பேசிகிட்டு இருக்கார்.
எதிர்த்து தான் பேசியிருக்கு.
ஏன்னா நீங்கள் திட்டங்களே வந்து 30 உங்கள் திட்டங்கள் 13% தான் நீங்கள் திட்டத்தை நிறைவேற்றிருக்கேன்னு புத்தகமே வெளியிட்டாங்க. அன்புமணி தான் வெளியிட்டார். அப்போ என்னென்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த அணிக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. vijay உம் பேசுகிறாள், இந்த அரசியல் யாரெல்லாம் எதிர்த்து பேசுவாங்களோ அவங்கெல்லாம் வந்து வரமாட்டாங்களான்னா அதுக்கு இந்த அதிமுக கட்சியுடைய நிறுவனரான எம்ஜிஆர் தேவை, EPS தேவை இல்லையா? இது வந்து மறைமுகமாக மக்களுக்கு வந்து நான் எம்ஜிஆர் கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடியவன் தான், நானும் ஒரு எம்ஜிஆருடைய வாரிசு தான், அரசியல் வாரிசு தான் அப்படின்னு நிரூபிக்க அப்படின்னு ஒரு சொல்ல வர்றார் செய்தியை. இது நாளைக்கு வந்து எம்ஜிஆரோட வாரிசான எடப்பாடி நான் ஏற்றுக்கொள்ளேன், தலைவராக ஏற்றுக்கொள்ளேன்னு நான் நாளைக்கு வந்துட்டு போகுது. ஆக அதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க. இதுக்கு அடுத்து seeman போன்றவர்கள் அந்த கட்சியை பண்ணலாம், தனித்தே நிற்போம் தனித்தே நிற்போம்னா நீங்கள் யாரை தோற்கடிப்பு நிற்பீங்க? திமுக தோற்கடிப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தமிழர் கட்சியாக சொல்லுவோம். தருமபுரியில் அவங்க வெற்றி பெற்றிருப்பாங்க. வெறும் 20,000 வாக்குகள் தான் அவங்க தோல்வி விட்டுறாங்க. நீங்கள் வாங்கின அந்த ஓட்டு எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, அந்த டாக்டர் அபிநயவே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, என்னை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னா, பாட்டாளி கட்சி வெற்றி பெறக்கூடாதுன்னு மட்டும் அவங்க வார்த்தையை சொல்லிட்டு விட்டாங்க. அப்போ திமுக தானே மறைமுகமாக நீங்கள் வெற்றி பெற ஆதரிச்சிங்க. ஏன்னா அவங்க ஸ்டேட்மெண்ட், அந்த வேட்பாளரோட ஸ்டேட்மெண்ட்னா இவங்கள தான் மீண்டும் கொண்டு போய் விக்கிரவாண்டியில் வேட்பாளர் நிறுத்தினாங்க. அது இது போல் கள்ளக்குறிச்சியில் ஒரு இது இருக்குது. கள்ளக்குறிச்சியிலேயே அவங்க ஒரு 70,000 ஓட்டு வாங்கினாங்க. அந்த 70,000 ஓட்டுங்கிறது 53,000 ஓட்டில் தான் அந்த கள்ளக்குறிச்சியுடைய அதிமுக வேட்பாளர் குமரகுரு அவர்கள் தோல்வி விட்டார். அப்போ நாம் தமிழர் வாங்கின இந்த வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு போயிருந்தால் அவருடைய வெற்றியும் உறுதியாக இருக்கும். அப்போ யாரை வெற்றி பெறதுக்காக seeman வேலை செய்கிறார்? அப்போ நீங்கள் திமுக ஒழிச்சு கட்டுறதுக்கு வந்திருக்கீங்களா, இல்லை திமுக மறைமுகமாக வெற்றி பெற நீங்கள் வந்திருக்கீங்களா? அந்த நெருக்கடி இருக்குது. அடுத்தது, நீங்கள் சட்டமன்றத்துக்குள்ளேயே போக மாட்டீங்கன்னா எப்போ சட்டமன்றத்துக்குள்ளே போக போகிறீங்க? ஏன்னா ஒரு ஒரு உண்மையை வந்து பார்க்கணுங்க. வரலாறுலேயே மூணாவது அணின்னு ஒன்று வந்து தமிழ்நாட்டை ஆண்டதே கிடையாது. இன்னும் கூட நான் சுருக்கி சொல்கிறேங்க, ரொம்ப சுயேட்சையாக தமிழ்நாட்டில் ஒரு 50 ஆண்டுகள் ஆச்சு யாரும் எம்எல்ஏ வந்ததில்லை. உதாரணமாக ரெண்டே ரெண்டு சுயேட்சை நம்ம ரெக்கார்டில் பார்த்தா பதிவாக இருக்கும். அது யாருன்னா, ஒன்று அப்பாவு காங்கிரஸில் இப்போ எம்எல்ஏ வந்தார், இப்போ சபாநாயகராக இருக்கார் திமுகவில். அவர் காங்கிரஸில் இருக்கும்போது காங்கிரஸில் உள்கட்சி பிரச்சனால அவர் சீட்டு தரல. அதனால் கோச்சிக்கிட்டு வெளியே வந்து ராதாபுரத்தில் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தவர் தான், சிட்டிங் எம்எல்ஏ, தனிச்சு நின்று போட்டிட்டு ஜெயிச்சார். அவர் ஒருத்தர் சுயேட்சை பதிவார். ரெண்டாவது சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தளி ராமச்சந்திரன், அவங்களுக்கு கூட்டணிக்கு சீட்டை ஒதுக்கிட்டாங்க. அதில் கோச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணார், அவர் சுயேட்சையாக நின்று அவர் ஜெயிச்சு காட்டினார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். இப்படி ரெண்டு பேரை தாண்டி தமிழ்நாட்டில் 50 ஆண்டுகளாக ஒரு சுயேட்சை கூட வெற்றி பெறலை. ஒரு சுயேட்சையே வெற்றி பெறலைங்கும் போது எப்படி வந்து நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும்? 50 ஆண்டுகளாக ஒரு பெரிய கட்சிகள் தான், பெரிய கட்சியோ பெரிய கட்சியோட துணையில் இருக்கிறதா வெற்றி பெற்றிருக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி வந்து தனிச்சு நின்று வந்து நீங்கள் வெற்றி பெற்று எதிர்கட்சியாக ஆகிடுவீங்க அல்லது ஒரு ஆளுங்கட்சியாக ஆகிடுவீங்க? எப்படி நடக்கும்? அப்போ நீங்கள் அதிமுகவோடு இருப்பது தான் திமுகவை வீழ்த்துவதற்கு உதவும். அதிமுகவோடு இல்லைன்னா seeman அவர்களுக்கு அண்ணா திமுக வருவதற்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்கி கொடுப்பீங்க. என்ன? ஆக இந்த கூட்டணி என்பது இந்த மூன்று கட்சிகளும் அதிமுக சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுதான் அவர்களுக்கும் நன்மை தரும்.
இல்லைன்னா அவங்களுக்கு நன்மை தராது.
Okay sir. Okay sir. எங்களோடு இணைந்து நடப்பு அரசியல் குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.